அனைவருக்கும் வணக்கம். இது KTech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்து தூரமாக தெரிகிறதான ஒரு குட்டை, பண்ணைக்குட்டை இருக்குது. அந்த பண்ணைக்குட்டையில் தண்ணியை ஃபுல் பண்ணுற பர்பஸில் அந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். அதே நேரத்தில் அந்த பண்ணைக்குட்டையிலேருந்து இன்னொரு மோட்ரு மூலமாகவும் இந்த விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் எடுத்துக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பட்டிவீரம்பட்டி, ஐயம்பாளையம் அதுக்கு இடைப்பட்ட ஊரான இந்த தேவரப்பம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர், அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல motor one, motor two change over கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர், அதுபோக விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இந்த விவசாய முதலீட்டுக்கான மோட்டார் கண்ட்ரோலர் அனைத்துக்குமான பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஐநூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ஒன்னே கால் இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண தருணம் நீங்கள் வாட்டர் அவுட்புட் பார்க்குறீங்க. நல்ல குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான் இருக்குது. ஆனாலும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான மோனோ கிறிஸ்டல் பேனல், பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் இதில் பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் மூன்று வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் உங்கள் இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்தை கவனிக்கலாம்.
வணக்கம். நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் தேவரம்பட்டி கிராமம், பக்கத்தில் ஐயம்பாளையம் மெயின் ஊர். நம்ம தேவரம்பட்டி கிராமம். மலையடி வாரத்தில் நம்ம தோப்பு இருக்குது. ஒரு ஒன்றேகால் ஏக்கர் ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணோம். ஒரு கேடெக் சோலார் வந்து ஒரு மூணு நாலு மாதமாக ஃபாலோ பண்ணிக்கிறீங்க யூடியூப்பில். எல்லா பக்கமும் சிறந்த முறையில் பண்ணி தராங்க. சரி, எனக்கு ஒரு ஒன்றேகால் ஏக்கரில் போர் வந்து ஒரு அறநூறு அடி போர் ஓட்டியிருக்கோம். ஒரு ஐநூறு அடியில் மோட்ரு நிப்பாட்டி எனக்கு சிறப்பாக பண்ணி கொடுங்கன்னு கூப்பிட்டுருந்தேன். வந்து போர் போடுறப்பே வந்து நேராக பார்த்துட்டு போனாங்க. அலெக்ஸ் அண்ணனு இன்னொரு அவங்க பார்ட்னரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை பண்ணித்தர சொன்னேன். புதன்கிழமை வந்தாங்க. காலைல வெள்ளனா மூணு நாலு மணிக்கெலாம் வந்துட்டாங்க. வந்து நான் தான் கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னு சொல்லி ஏ ஆறு ஆறரைக்கெலாம் உள்ள நம்ம இடத்துக்குள்ள நுழைஞ்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கெலாம் வேலையை முடிச்சு கொடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டாக. தண்ணியை வெளியே கொடுத்து கொடுத்து இங்கேருந்து ஒரு இரநூத்தி முப்பது அடி தள்ளி போய் தொட்டியில் விடணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த தொட்டியிலேருந்து மோட்ரு எடுத்து ட்ரிப்புக்கு பாயணும், அதுக்கும் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க. சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப திருப்தி. எல்லாம் வந்து கேடெக் சோலாரை வந்து தாராளமாக அணுகலாம். நல்லாயிருக்கு, நல்லா சர்வீஸ் நல்லாயிருக்கு.